பெருமையாக சொல்லலாம், பெயர் புகழுக்காக சொல்லலாம். உன் புள்ள எங்க இருக்கிறாங்க? என் புள்ள அமெரிக்காவில் இருக்கிறார், லண்டன்ல இருக்கிறார், ரஷ்யாவில் இருக்கார், மாசம் 2 லட்ச ரூபா கொடுத்துடுறார், எல்லாம் நல்ல முறையில பாத்துக்கிறார். அப்போ உங்க கூட யார் இருக்கா? எங்கள் 2 பேர்த்துக்கும் வேலை பார்க்கறதுக்கு வீட்டில் வேலைக்காரங்க இருக்காங்க. யாரு? தாய் தந்தையர் பார்க்கறதுக்கு 2 வேலைக்காரங்க இருக்காங்க. 2 வேளை சாப்பாடு ஆக்கி போடுறதுக்கு தன்னுடைய மகனும் அவருடைய மனைவியும் பக்கத்துல இல்லைன்னா இதை விட வேற என்ன நஷ்டம்? லண்டன்ல இருந்து அமெரிக்காவிலிருந்து கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணத்தை அனுப்பினால் மட்டும் போதுமா? பாசத்தை பொழிவதற்கு மகன் பக்கத்துல இருக்கணுமே, மகள் பக்கத்துல இருக்கணுமே. காசு பணங்கள் வயிற்றை நிரப்பும், நம்மளுடைய அன்றாட தேவைகளை நிறைவேற்றும். ஆனால் உள்ளார்ந்த உணவோடு உள்ளார்ந்த உணர்வுகளோடு சம்பந்தப்பட்ட பாசத்தை நிரப்புவது நம்மளுடைய இரத்த சொந்த உறவுகள் மட்டும்தான். அதிலும் குறிப்பாக பிள்ளைகள். அமெரிக்காவில் இருக்க, லண்டன்ல இருப்பது பெருசு இல்லை, உங்க பக்கத்துல இருக்கிறார்களா அதுதான் பெரியது.